மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு திருப்பதி திருமலால இருக்கிற புண்ணிய ஸ்தலங்களை பத்தி நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கோம். அந்த அடிப்படையில வராக சுவாமியை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வராக சுவாமி வந்து இங்க உருவாகிறதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பூமாதேவி வந்து இரண்யாட்சன் அரக்கன் கிட்ட இருந்து விஷ்ணு வந்து வராக, அதாவது வந்து பன்றி அவதாரம் எடுத்து காப்பாத்துற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா வந்து வராக சுவாமி வந்து இங்க புஷ்கரணிக்கு பக்கத்துல வடக்கு திசையில வந்து இங்க தங்கி இருந்தாரு. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் வராக சுவாமி விஷ்ணுவோட அவதாரம் தான் வெங்கடேஸ்வரர். அவருக்கு வந்துட்டு வேண்டுகோளுக்கு இணங்க, அதாவது வந்து வராக சுவாமி வேண்டுகோளுக்கு இணங்க வெங்கடேஸ்வரர் வந்து இங்க வந்தாரு அப்படின்றது ஒரு சொல்றாங்க. அந்த அடிப்படையில வந்து இந்த கோவில் உருவாக்குறதுக்கு வராக சுவாமி தான் வந்து நிலத்தை வந்து தானமா கொடுத்திருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்காகவும் அந்த நன்றிக்காகவும் வெங்கடாச்சலபதிக்கு வந்து பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வராக சுவாமிக்கு முதல் மணி அடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமா இருக்கட்டும், அன்ன பிரசாதங்கள் எதுவா இருந்தாலும் முதல்ல வந்து வராக சுவாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து வெங்கடாச்சலபதிக்கு வந்து வைக்கிறாங்க. சோ அந்த நிகழ்ச்சி, அந்த பாரம்பரியம் அங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து வராக சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணணும். அப்படி பண்ணாதான் வந்துட்டு நம்மளோட திருமலாவோட புனித யாத்திரை வந்து நிறைவடையும் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பத்தி வரலாறு வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.